பிரசித்தி பெற்ற தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பத்தாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு தப்பாட்டம், கோலாட்டம், காளியாட்டத்துடன் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாறை எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். தஞ்சை அருகில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆலயத்தில் அம்மன் புற்றாக உருவெடுத்து அருள் பாலித்து வருகிறார். இதன் காரணமாக மூலவரான அம்மனுக்கு எந்த விதமான அபிஷேகமும் செய்யப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஆலயத்திற்கு தஞ்சை மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்கள், வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். பல லட்சம் ரூபாய் மதிப்பில் கோவில் திருப்பணிகள் நிறைவு பெற்று இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற பத்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இன்று கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேகத்திற்கான பூஜைகள் துவங்கியது. இதனையொட்டி உரிமை மேளம், கொம்பு இசை, தப்பாட்டம், கோலாட்டம், காளியாட்டத்துடன் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளையாரி எடுத்து முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக கிராமத்தை வலம் வந்து கோவிலை வந்தடைந்தனர். ஏழாம் தேதி மாலை கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை துவங்குகிறது. தஞ்சாவூர் செய்தியாளர் ஏசுராஜ்.
போட்டு மலர் புன்னை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.